திருக்குறள் அதிகாரம் 17 அழுக்காறாமை. குறள் 161. ஒழுக்காறாக் கொள்க ஒருவன்தன் நெஞ்சத்தழுக்கா ரிலாத இயல்பு. கலைஞர் விளக்க உரை. மனத்தில் பொறாமையில்லாமல் வாழும் இயல்பை ஒழுக்கத்திற்குரிய நெறியாகப் பெற்று விளங்கிட வேண்டும். குறள் 162. விழுப்பேற்றின் அஃதுப்ப தில்லையார் மாட்டும் அழுக்காற்றின் அண்மை பெறின். கலைஞர் விளக்க உரை. யாரிடமும் பொறாமை கொள்ளாத பண்பு ஒருவர்க்கு வாய்க்கப் பெறுமேயானால் அதற்கு மேலான பேறு அவருக்கு வேறு எதுவுமில்லை. குறள் 163. அரணாக்கம் வேண்டாதான் என்பான் பிறனாக்கம் பேணா தழுக்கறுப்பான். கலைஞர் விளக்க உரை. அறநெறியையும் ஆக்கத்தையும் விரும்பிப் போற்றாதவன்தான் பிறர் பெருமையைப் போற்றாமல் பொறாமை களஞ்சியமாக விளங்குவான். குறள் 164. அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக் கரிந்து. கலைஞர் விளக்க உரை. தீய வழியில் சென்றால் துன்பம் ஏற்படுமென்பதை அறிந்தவர்கள் பொறாமையினால் தீச்செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். குறள் 165. அழுக்கா றுடையார் கதுசாலும் ஒன்னார் வழுக்கியங் கேடின் பது. கலைஞர் விளக்க உரை. பொறாமை குணம் கொண்டவர்களுக்கு அவர்களை வீழ்த்த வேறு பகையே வேண்டா, அந்த குணமே அவர்களை வீழ்த்திவிடும்.
குறள் 166. கொடுப்ப தழுக்கறுப்பான் சுற்றம் உடுப்பதூஉம் உண்பதூஉ மின்றிக் கெடும். கலைஞர் விளக்க உரை. உதவியாக ஒருவருக்குக் கொடுக்கப்படுவதைப் பார்த்து பொறாமை கொண்டால் அந்த தீய குணம் அவனை மட்டுமின்றி அவனைச் சார்ந்திருப்போரையும் உணவுக்கும் உடைக்கும் கூட வழியில்லாமல் ஆக்கிவிடும். குறள் 167. அவ்வி தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையை அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமைக் குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவிட்டு தங்கை இலக்குமி அவனை விட்டு அகன்று விடுவாள். குறள் 168. அழுக்கா ஜனவொரு பாவி திருச்செற்று தீயுழி உய்த்துவிடும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை எனும் தீமை ஒருவனுடைய செல்வத்தையும் சிதைத்து தீய வழியிலும் அவனை விட்டுவிடும். குறள் 169. அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். கலைஞர் விளக்க உரை. பொறாமை குணம் கொண்டவனின் வாழ்க்கை வளமாக இருப்பதும் பொறாமை குணம் இல்லாதவனின் வாழ்க்கை வேதனையாக இருப்பதும் வியப்புக்குரிய செய்தியாகும். குறள் 170. அழுக்கர் ரகன்றாரும் இல்லையஃ தில்லார் பெருக்கத்தில் தீர்ந்தாரும் இல். முயூவ விளக்க உரை. பொறாமைப்பட்டு பெருமையுற்றவரும் உலகத்தில் இல்லை. பொறாமை இல்லாதவராய் மேம்பாட்டிலிருந்து நீங்கியவரும் இல்லை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொறாமை கொண்டு உயர்ந்தவரும் இல்லை. அது இல்லாதபோது தாழ்ந்தவரும் இல்லை. கலைஞர் விளக்க உரை. பொறாமை கொண்டதால் புகழ் பெற்று உயர்ந்தோரும் இல்லை. பொறாமை இல்லாத காரணத்தால் புகழ் மங்கி வீழ்ந்தோரும் இல்லை.